வடிவேலுக்கு கம்பேக்குங்கிறத விட புதிய படமாக இருக்கும். மாமன்னனே அவர் தான் அந்த படத்தில் அப்படிங்கிறது. இன்னொன்று, உதயநிதியெலாம் ரொம்ப பெருந்தன்மையாக 4வது இடத்துல தன்னுடைய பேரை போட்டு வடிவேலுடைய தயவும் நமக்கு வேணும், அதனால நம்ம வாயை திறக்க முடியாதுன்னு இருந்தவர்கள்லாம் அவரை பற்றிய சொல்ல வேண்டிய நேரம் இதுதான் நினைச்செல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் வடிவேலை பற்றி அவங்க பேசுகிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் உண்மைதான். வடிவேலுடைய முகம்ங்கிறது வேற தான் எப்பவுமே. அவருடைய படப்பிடிப்பில் கலந்துக்கிட்ட பல பேரை நீங்கள் இப்போ போய் கேட்டாலும் கண்ணீர் விட்டு அழுவார்கள். இம்சை அரசன் இந்த படத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்குள்ள vadivelu கொடுத்த குடைச்சல்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. டைரக்டர் சங்கர் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு முறை கூட வந்தது கிடையாது. ஓட்டு போடுவதற்காக வருவாரே தவிர பஞ்சாயத்துன்னு எந்த காலகட்டத்திலையும் அவர் வந்ததே கிடையாது. சங்கரே படியேறி மேலே வந்து vadivelu மீது புகார் கொடுத்தார். அந்த மாதிரி முடிவுகளை பல பேர் அப்புறம் எடுத்தாங்க. அஜித் வேணான்னாரு, விஜய் வேணான்னாரு, அந்த டாப்ல இருக்கிற எல்லா ஹீரோக்களுமே vadivelu வேணாங்கிற முடிவை எடுத்தாங்க. பல வருடங்கள் கழித்து தான் vadivelu வந்து திரும்ப சினிமாவுக்கு வந்தார் கத்தி சண்டை படத்தில். ஆனாலும் அவருடைய காமெடி எடுபடல. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை அவரை ஒதுக்கிருச்சு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valai pechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஜூன் 1ஆம் தேதி நேரு அரங்கத்தில் வந்து என்ன நடக்குதுன்னா, நம்ம maamannan திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் நடக்குது சார். இந்த ஆடியோ லான்ச் குறித்த செய்திகள் தற்போது நிறைய பேசப்படுது. குறிப்பாக அதில் vadivelu சார் மிகப்பெரிய அளவில் கேரக்டர் பண்ணியிருக்காரு. வடிவேலுக்கு இது கம்பேக் படமா இருக்குமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வடிவேலுக்கு கம்பேக்குங்கிறத விட புதிய படமாக இருக்கும். ஏன்னா வடிவேல் கம்பேக்குன்னா மீண்டும் அவரை சிரிக்க வைக்கிறாருங்கிறது தான் கம்பேக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த படத்தில் வந்து அவர் சிரிக்க வைக்கல, அவர் வந்து ஒரு சீரியஸான ரோல் பண்ணுறாரு. அதுதான் பல முறை நம்ம பேசிட்டோம், மாமன்னனே அவர் தான் அந்த படத்தில் அப்படிங்கிறது. இன்னொன்று, உதயநிதியெலாம் ரொம்ப பெருந்தன்மையாக 4வது இடத்துல தன்னுடைய பேரை போட்டு முதல் இடத்துல vadivelu பேரெல்லாம் போட்டு ஒரு பெரிய கிரெடிட் கொடுத்துருக்கிறாரு. படம் வெளிவந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களும் அவ்வளோ பெரிய கிரெடிட்டை வடிவேலுக்கு கொடுப்பாங்கங்கிற அளவுக்கு இன்னைக்கு அந்த படத்தை பற்றிய ஒரு பேச்சு இருக்குது. இப்போ vadivelu வந்து கம்பேக் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இதற்கப்புறம் vadivelu இதே மாதிரி ரோல்களை எடுத்துட்டு தன்னுடைய கேரியரே வேற மாதிரி மாற்றி போகிறவங்கிற அளவுக்கு இந்த படம் அவருக்கு அமையும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறார்.
இப்போ செந்தில் அவர்கள் நகைச்சுவை பண்ணிட்டு இருந்தாரு, அதற்கு பிறகு வேற ரோல்களுக்கு மாறினார். அது போன்று vadivelu வந்து காமெடி இல்லாம தனக்கு கொடுக்கப்படுற கதாபாத்திரம் மாறலாம், அதெல்லாம் ஓகே சார். இருப்பினும் vadivelu மீதான குற்றச்சாட்டுகள் சமீப காலமா நீங்க நிறைய பேட்டிகள் பார்த்திருப்பீங்க, vadivelu இப்படிப்பட்டவர், ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படி இருந்தாரு அப்படின்னு குறிப்பிட்டு அவரை தாக்குறாங்களோன்னு தோணுது. அது உண்மையா இருந்தாலும் ஏன் சமீப காலத்துல அதிகமா இது ஷேர் ஆகுது சார்?
இல்லை, அவரோடு பழகியவர்கள், அவரோட கூட இருந்த குரூப்பில் இருந்தவங்கெல்லாம் கூட இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் அந்த காலத்தில் அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிட்டாருங்கிறது ஒன்று இருக்குது. வடிவேலுடைய தயவும் நமக்கு வேணும், அதனால நம்ம வாயை திறக்க முடியாதுன்னு இருந்தவர்கள்லாம் இன்றைக்கி வடிவேலுடைய தயவு நமக்கு தேவையில்லை, அவரை பற்றிய சொல்ல வேண்டிய நேரம் இதுதான் நினச்செல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் வடிவேலை பற்றி அவங்க பேசுகிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் உண்மைதான். அது யாருமே வந்து பொய் பேசுகிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. வடிவேலுடைய கேரக்டரும் அதுதான். நம்ம வடிவேலை வந்து திரையில் பார்க்கும்போது இவ்வளவு அப்பாவியா, இப்படி ஒரு கிராமத்தானா அப்படின்லாம் நம்ம ரசிக்கிறோம் இல்லையா? ஆனால் வடிவேலுடைய முகம்ங்கிறது வேறு தான் எப்போவுமே. அவருடைய படப்பிடிப்பில் கலந்துக்கிட்ட பல பேரை நீங்கள் இப்போ போய் கேட்டாலும் கண்ணீர் விட்டு அழுவார்கள். ஸோ அவ்வளோ விஷயங்கள்லாம் வடிவேலை பற்றி இருக்குது. சரி, வடிவேல் வந்து மீண்டும் திரையுலகத்தில் பழைய இடத்த பிடிக்கணும்னு வரும்பொழுது சங்கர் மாதிரியான ஒரு பெரிய இயக்குனர் அவரை வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. சிம்புதேவன் வந்து அந்த படத்தை இயக்கிறதா இருந்துச்சு. அந்த படம் தான் தெரியும் உங்களுக்கு, இம்சை அரசன். இந்த படத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்குள்ள vadivelu கொடுத்த குடைச்சல்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சரி, ஓகே, ஒரு கட்டத்தில் இந்த படத்துலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். ஏன்னா வடிவேலுக்காக போடப்பட்ட செட்டெல்லாம் மழையிலையும் வெயில்லையும் காஞ்சி கரைஞ்சி ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. அதுலேயே பல கோடி லாஸு. அப்போ இதற்கப்புறமும் நம்ம இவரை வச்சு படம் பண்ணணுமா, நம்ம வெளியில் வந்துடலாம், நீங்கள் வாங்கின அட்வான்ஸை கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட 2 கோடி என்னமோ வாங்கியிருக்கிறார் அட்வான்ஸ், அதை நீங்கள் கொடுத்துருங்க, வட்டி கூட தேவையில்லைன்னு கேட்கும் பொழுது அந்த பணத்தையும் கொடுக்க மாட்டேன்னு vadivelu அடம் பிடிச்சதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். டைரக்டர் சங்கர் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு முறை கூட வந்தது கிடையாது. ஓட்டு போடுவதற்காக வருவாரே தவிர பஞ்சாயத்துன்னு எந்த காலகட்டத்திலையும் அவர் வந்ததே கிடையாது. சங்கரே படியேறி மேலே வந்து vadivelu மீது புகார் கொடுத்த கதையெல்லாம் அன்னைக்கு நடந்துச்சு. சரி, ஓகே, அதற்கப்புறம் நடுவில் உதயநிதி மாதிரியான ஒரு சில பெரிய மனிதர்கள் உள்ளே வந்து வடிவேலுக்கும் லைக்காவுக்குமான பிரச்சனையை சால்வ் பண்ணி, வடிவேலுக்கும் சங்கருக்குமான பிரச்சனையை சால்வ் பண்ணி ஸ்மூத் ஆக்கிட்டு போயிட்டாங்க. அதற்கப்புறம் vadivelu சரியானாரான்னா இல்லை. இப்போ சுபாஷ்கரன் வந்து அவ்வளோ பெரிய தொழிலதிபர், லண்டனில் மிகப்பெரிய நிறுவனம் வச்சுருக்கிறாரு. தமிழ் சினிமா மீது இருக்கிற ஆசையில் இங்கே வந்துட்டார். வடிவேலுடைய பெரிய ரசிகர் அவர். அவர் வந்து இந்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்துக்காக வடிவேலை வச்சு படம் பண்ணுறாங்க. அப்போது அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டலில் வடிவேலுக்கு ரூம் போட்டு கொடுக்குறாங்க. போகிற ஒரு மரியாதைக்கு, ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை கூப்பிடுங்கன்னு நம்பரை கொடுத்துட்டு போகிறாரு. நீங்கள் என்ன பண்ணணும், எப்பயாவது ஒரு அவசிய தேவைக்கு தானே அவர் ஃபோன் அடிக்கணும். திடீர்னு அந்த ஹோட்டலில் ஏதாவது ஒரு இட்லிக்கு சட்னி இல்லைன்னு வைங்க, டக்குன்னு ஃபோன் அடிக்கிறது லண்டனுக்கு, என்ன ஹோட்டல் போட்டு கொடுத்தீங்க இங்கே சட்னி இல்லைங்கிறான். இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களுக்காகலாம் அவரை ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்ணி அப்படியே மெதுவாக அந்த படத்தை முடித்தா போதுங்கிற கட்டத்துக்கு வந்து அந்த படத்தை முடிச்சுட்டு அதற்கப்புறம் சந்திரமுகி 2 பண்ணிட்டு இருந்தார் vadivelu. இந்த படம் முடிஞ்சதுன்னு தெரிஞ்சோடனே உடனே அங்கே ஃபோனை போட்டு, சார் இனிமேல் வடிவேலை பற்றி வடிவேல் போர்ஷன் நீங்கள் எடுக்க வேண்டாம், விட்டுருங்கன்ட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வடிவேல் மீது பயங்கர அவர்சன் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அப்படி வந்து தன்னை சுற்றி எல்லார்ட்டையும் ஒரு வெறுப்பை சமீப காலமாக vadivelu சம்பாதிச்சிருக்கார். அது ஒரு பெரிய வருத்தம் தான். ஏன்னா நம்ம வடிவேலை பார்க்குற பார்வையும் நம்ம மண்ணின் மைந்தன் நம்ம கொண்டாடுகிற விதமும் வேறு மாதிரி அவரை மாற்றிருச்சேங்கிற ஒரு வருத்தம் வந்து நமக்கு இருக்குது.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சந்திரமுகி 2 சொன்னீங்க. இருப்பினும் சந்திரமுகி படத்தில் நடிக்கும்போது கூட ரஜினி சூப்பர் ஸ்டார் இடத்துல இருக்காரு. ஆனால் அவர் ரஜினியை விட பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு சில சீன்கள் நடித்ததாகவும், ரஜினிக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரியான டாக்குகளை வந்து தனுஷ் படத்தின் பொழுது நடிக்கும் போது சொன்னதாக அவர் கேள்விப்பட்டார். அந்த மாப்பிள்ளை படத்தில் கூட அவர் இருந்தார், அப்புறம் பிறகு வெளியேறிட்டார். அதுல கூட ஒரு பிரச்சனை நடந்தா சொல்லப்படுது. அது உண்மையா சார்?
இல்லை, ரஜினிக்கே அவர் சொல்லி கொடுத்தான்னு சொன்னாரான்னு நமக்கு தெரியாது. பட் ரஜினி வந்து வடிவேலுக்காக காத்திருந்தார். அந்த படம் பண்ணும்பொழுது vadivelu பயங்கர பிஸி. இப்போ சந்திரமுகி படத்தை பற்றி அப்படியே ஆரம்பித்து போயிட்டு இருக்கும்போது அப்போ ரஜினி வந்து முதல்ல வடிவேல்கிட்ட டேட்டு வாங்குங்க, அதுக்கப்புறம் நம்ம ஷூட்டிங் போய்க்கலாம் அப்படின்ட்டார். அப்போ வடிவேல் அப்ரோச் பண்ணும்போது வடிவேல் ரொம்ப பிஸியாக இருக்கு. அப்புறம் திரும்பி வந்து சொல்கிறாங்க, நோனோ வடிவேலு எப்போ வராரோ அப்போ எடுப்போம் அப்படின்னு சொல்லி வடிவேலுக்காக ரஜினியை காத்திருந்து நடித்த படம் தான் சந்திரமுகி. ஒருவேளை அதை வந்து எங்கேயாவது அவர் சொல்லியிருக்கலாம். பட் வடிவேலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எவ்வளவு குறை சொன்னாலும் அது தகும். அப்படிப்பட்ட நபராக தான் அவர் இருந்திருக்கிறார்.
அந்த மாப்பிள்ளை படத்துல என்ன சார் நடந்தது? ஏன்னா தனுஷ் மீது கோவத்தை நேரடியா வெளிப்படுத்தினாரு அப்படின்லாம் சொல்றாங்களே.
யார், வடிவேலா?
ஆமா சார், விவேக் வந்தாரு.
அதுக்கப்புறம் தானே அந்த விவேக் வந்தார் அதுக்குள்ள. அதுதான் அது அது என்னென்னா, எப்போவுமே வடிவேலு வந்து ஸ்கிரிப்டில் தலையிடுவது. ஏன்னா ஸ்கிரிப்டே அவர் தான் பல நேரம் உருவாக்குவார். அதை தாண்டி வந்து ஒரு ஹீரோவுக்கு இணையான சில விஷயங்கள்லாம் அவர் கேட்டிருக்கிறார். ஸோ அதில் வந்த பிரச்சனை தான் அது. ஒரு கட்டத்தில் இது தாங்காதுன்னு சொல்லிட்டு தான் விவேக்கை உள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்கிரிப்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், விவேக் வந்து வடிவேலு மாதிரியே நடிச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்.
அந்த பாடி லாங்குவேஜ் நடக்கிறது எல்லாமே.
ஆமாம், அந்த மாதிரி முடிவுகளை பல பேர் அப்புறம் எடுத்தாங்க. அஜித் வேணான்னாரு, விஜய் வேணான்னாரு, அந்த டாப்பில் இருக்கிற எல்லா ஹீரோக்களுமே வடிவேலு வேணாங்கிற முடிவை எடுத்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார். அதுக்கப்புறம் அதிமுக வந்த பிறகு பல பேர் வடிவேலை புக் பண்ணோம்னா இந்த அம்மா கோச்சுப்பாங்களோன்ட்டு வடிவேலை புக் பண்ணாமல் விட்டாங்க. பல வருடங்கள் கழித்து தான் வடிவேலு வந்து திரும்ப சினிமாவுக்கு வந்தார் கத்தி சண்டை படத்தில். ஆனாலும் அவருடைய காமெடி எடுபடல. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை அவரை ஒதுக்கிருச்சு. அது இந்த அம்மா சொல்லி தான் ஒதுக்கிட்டாங்கங்கிற பேர்லாம் கிடையாது. அது வந்து வெளியில் பொதுவாக பேசப்பட்ட தகவலாக இருந்தால் கூட கத்தி சண்டை படம் சரியாக போகல, அதில் வந்து அவருடைய காமெடி ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் அவ்வளோ சம்பளம் கொடுத்து நம்ம வடிவேலை திரும்ப கூப்பிட்டுக்கணுமான்ட்டு எல்லாருமே மெல்ல மெல்ல ஒதுங்கிட்டாங்க. இந்த யோகி பாபு அவங்க இவங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு வந்தாங்க, சூரி அந்த மாதிரி. பட் காமெடிக்கு பெரிய பஞ்சமாகி போச்சு. அது ஒரு பெரிய வேதனை தான்.
சார், இப்போ நீங்க சொல்லும்போது சொன்னீங்க யோகி புதுவாக வந்தாங்க, இருந்தாலும் வடிவேலு இடம் அவருக்கானது அப்படின்னு அதை அவர் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் உடன் இருந்தவர், ஆமா அவருக்கான இடம் இருக்கு சார்.
இப்போவும் நம்ம அதை தான் சொல்கிறோம். ஆமாம்,
இருப்பினும் அவர் அந்த இடத்த வேற யாரும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா அவர் கூட இருக்கவங்களே மேல வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு நிறைய பேருக்கான வாய்ப்புகளை கெடுத்து விட்டுட்டாரு. வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் கேட்கிறோம். உண்மையாலுமே அது சினிமால நடக்குமா சார், ஒருத்தருடைய வாய்ப்பை பறிக்கிறதுங்கிறது?
ஐயோ ரொம்ப நடக்குங்க. நீங்கள் நேரில் பார்க்கும்போது கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுப்பாங்க, பின்னாடி போய் அப்படியே காலை வாரி விட்டு போயிடுவாங்க. அது வந்து இங்கே தொடர்ந்து நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். நீங்கள் இன்னைக்கு ஜெயிச்சு மேலே வந்த பல பேர் வந்து நிஜமாவே போர் வீரர்கள் தான், சத்திரியர்கள் தான் எல்லாருமே. அப்படி நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவ்வளவு இடையூறுகளை கடந்து தான் ஒருத்தர் வந்து மேலே வந்திருக்க முடியும். அதனால் இப்போ நீங்கள் சொல்கிற தகவல்லாம் பெரிய அதிசயமான தகவல் இல்லை, நிச்சயமாக அது நடந்திருக்கு, நடந்திருக்கும்.
ஓகே சார், இப்போ vadivelu அவர் அந்த படத்துக்கு வர்றாரு, ஆடியோ லான்ச். அதை தவிர்த்து ரஜினி அவர்கள் தனுஷ் வர்றதன் காரணமா மறுத்து விட்டார் அப்படிங்கிறாங்களே, இன்னும் அந்த ரஜினி அவர்கள் தனுஷ் மீது கோவத்துல தான் இருக்காரா? மகள் விஷயத்துல ஏதாவது சமாதான முயற்சிகள் எடுக்கிறாங்களா சார்?
இல்லை, நிச்சயமாக சமாதான முயற்சிகள் எடுக்கலை, அது ஒரு பக்கம் வச்சுருங்க. கோபமாக இருக்காரான்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் தன்னுடைய மருமகன் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. அவரை நேரில் சந்திக்கும் போது ஒரு தர்ம சங்கடம் வரும் இல்லையா, அது வேண்டான்னு நினைக்கிறார் ரஜினி. அதை வந்து நம்ம அப்படி தான் பார்க்கணும், கோபம்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதுதான்.
அவ்வளவுதான் சார். சார், இப்ப சொன்னதுல இருந்து கடைசியாக இந்த vadivelu சார்ந்து ஒரு கேள்வி சார். நீங்க உடன் இருந்தவர்களை ஓகே, இருந்தாலும் சொந்த குடும்பத்தை கவனிக்க தவறியவர் vadivelu அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. தனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய இடத்துல சொல்றாரு. மகன்களை சரியா கவனிக்கலை. ஏன்னா மகனுடைய பேட்டி ஒன்று கூட சமீபத்துல பார்த்தோம். அவருடைய உறவினர்கள் தம்பி சைக்கிள்ல ஒரு பொருள் வித்துக்கிட்டு இருக்காரு இப்படின்ட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் சினிமா துறையை சாராதவர்கள் வைக்கிறாங்க சார். உண்மையாலுமே vadivelu அப்படிப்பட்டவர் தானா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவருடைய குடும்பத்தை வந்து அவர் சிறப்பாக தான் வளர்த்து மேலே கொண்டு வந்தார். பிள்ளைகள்லாம் நல்லா தான் கொண்டு வந்தார். அந்த பையனுக்கு ஒரு சினிமா ஆசை இருந்துச்சு, என்ன ஹீரோவா வச்சு படம் எடு அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து அவருக்கு தெரியும், இந்த பையனுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குங்கிறது ஒரு அப்பாவுக்கு தெரியும் இல்லையா. ஸோ அதனால் அது வேண்டாம்ப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த பையனை வச்ச ஒரு படம் எடுக்கலை. மற்றபடி அந்த அவருடைய மனைவி, மகள், மகன் எல்லாருக்குமே தேவையான சொத்துக்களை ஒரு அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து வச்சுட்டார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பத்தோட ஒரு இணக்கமாக இருக்கார். இன்னொன்று, ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து படப்பிடிப்பு இல்லாத நாட்கள்லாம் அவர் மதுரையில் தான் இருப்பார். அவருடைய அம்மா, சகோதரிகள் எல்லாரோடையும் தான் இருக்கார். ஆனால் அவருடைய தம்பிகளுக்கு அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிறாராங்கிறது வந்து கொஞ்சம் நிஜமாகவே கேட்கப்பட வேண்டிய கேள்வி தான். ஆனால் பண்ண மாட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அவங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா இவர் தன் உழைப்பால் வளர்ந்தவர், இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டார். அந்த சொத்தை அவங்களுக்கு பிரித்து கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். வீடு கட்டி கொடுத்துருப்பாரு, அல்லது அவங்க பிள்ளைகளை படிக்க வச்சிருப்பாரு. அதெல்லாம் நமக்கு தெரியாமல் பேசக்கூடாது இல்லையா. நிச்சயமாக என்னதான் இருந்தாலும் நீர் அடித்து நீர் விலகாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன் தம்பிகளுக்கான உறவை நிச்சயமாக அவர் வந்து அங்கே அதுக்கு என்ன நேர்மை செய்யணுமோ அதை செஞ்சிருப்பார்.
ஒருவேளை நெகட்டிவ் பரவுதுங்கவும் எல்லாமே அவர் தப்பானவர் அப்படிங்கிற ஒரு போர்ட்ரேட்ல எண்ணங்கள் பரவலாம், இந்த செய்திகள் பரவலாம்னு நினைக்கிறேன் சார். ஒரு சரியான விளக்கம் கொடுத்தீங்க சார். இவ்வளவு நேரம் இவ்வளவு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.